Hello friends, welcome back to my channel. Curry leaves pepper chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதம், த தனியாக கூட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு நாம் ஒரு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வ வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே வரமிளகா ஒரு அஞ்சு பீஸ் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. வெங்காயம் கா பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் எடுத்துக்கோங்க. இஞ்சி தேவையில்லை இதுக்கு, பூண்டு மட்டும் போடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது சின்ன வெங்காயம் தான் இந்த பெப்பர் கறி லீஃப் பெப்பர் லீஃப்க்கு டேஸ்ட்டு. இதை போட்டு எல்லாம் நல்லா வணக்கிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாம் வெங்காயம், பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா எல்லாமே நல்லா வணங்கட்டும். இதையெல்லாம் நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு ஒரு நாலு பல் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூடவே பச்சை மிளகா ரெண்டையும், பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ண பூண்டு ஒரு நாலு பல்லையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும் வெங்காயம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு சிக்கனை ஆட் பண்ணுங்கள். சிக்கனை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் இதில் ஆட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நேரம் வணக்கிட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு சின்ன தக்காளியை இதுலேயும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான இந்த இதுக்கு அரைச்சி வச்ச அந்த மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வேறு எந்த இதையும் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இந்த அரைச்சி வச்ச மசாலா ஒன்றே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த வெங்காயம், பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் வணக்கி அரைச்ச இந்த ம மசாலாவை இதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க கொஞ்ச நேரம். இதுக்கு தேவையான உப்பையும் மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணுங்கள்.
கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணுங்கள். ஒரு ஹாஃப் கப் தண்ணி இதில் ஆட் பண்ணுங்கள். தண்ணி ரொம்ப ஆட் பண்ண தேவையில்லை, சிக்கனே தண்ணி விடும். இதை நல்லா நம்ம மூடி வச்சு கொஞ்சம் நேரம் சிக்கன் வேகட்டும்ன்ட்டு வெயிட் பண்ணலாம். இதை நீங்கள் சிம்லேயே வச்சு செய்யும் போது டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் அதனால் சிம்லேயே வச்சு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் குக் பண்ணுங்கள். இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக Curry leaves இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். ஒரு நாலஞ்சு கொத்து கறி லீவ்ஸை இதில் ஆட் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணுங்கள். திருப்பி மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மர்லேயே வேக விடுங்க. பாருங்கள், நல்லா டேஸ்ட்டான சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. Curry leaves pepper chicken ready ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும் போது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த டேஸ்ட்டான pepper chicken ready. Thank you for வாட்சிங்.